ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்திற்கு இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மீண்டும் நான் ஜெபத்தின் மகத்துவம் என்ற காரியத்தில் உங்களோடு கூட பேசுவதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடந்த நாளிலே நான் உங்களுக்கு சொன்னதை போல உபவாசம் ஜெபம் செய்து பிசாசில் வருகிற உபத்திரங்கள், பாடுகள், கஷ்டங்களை நீங்கள் தீர்த்திருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நான் ஜெபத்தின் காரியத்தை மாத்திரம் பேசுவதில்லாம உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். என் கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில கூட கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை செய்தி கொடுக்கிறது என்ன, பதிமூன்றாவது ஜெப குறிப்பாய், பதிமூன்றாவது ஜெபத்தின் மகத்துவமாய் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கபடமில்லாத உதடுகளினால் நாம் செய்ய வேண்டிய ஒரு ஜெபம். கபடமில்லாத ஒரு உதடுகளினால் செய்ய வேண்டிய ஜெபம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு மனுஷன் பலவிதமான தீமைகளை தன் வாயினாலே செய்வதை நாம் பார்க்க முடியும், அறிய முடியும். அதுல வரிசைப்படுத்துற சில காரியங்களை கவனிங்க. பொய் சொல்வது உதடுகளினால், நம் வாய்களினாலே. பிறரை கோல் செய்வது நம்முடைய வாயினாலே, நம்முடைய உதடினாலே. அல்லது வார்த்தைகளை மாற்றி பேசுவது, பிதட்டுவது நம் வாயினாலே, உதடுகளினாலே. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற நம்முடைய உதடு, இப்படிப்பட்ட காரியங்களை பேசுகிற நம்முடைய வாய் தேவனிடத்தில் போய் ஜெபம் செய்தால் அந்த ஜெபம் எப்படி தேவன் கேட்பார்? சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு இப்படி சொல்லுது. என் அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் கபடம் இல்லாமல் இருந்தால்தான் நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். நான் பொய்யும் பித்தலாட்டமும் பல காரியங்களை செய்து கொண்டு பேசி கொண்டு இருக்கிற நான் போய் ஜெபம் பண்ணா தேவன் எப்படி எனக்கு ஜெபத்துக்கு செவி கொடுப்பார்? ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். யோவான் புஸ்தகம் ஒன்பது முப்பத்தி ஒண்ணுல, தேவன் பாவிகளுக்கு செவி கொடுப்பது என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த பேச்சு, இந்த காரியம் செய்து கொண்டிருப்பவங்க நீதிமானா இருக்க முடியாது. அவர்கள் பாவிகள் என்கிற பேர் லிஸ்ட்ல தான் இருப்பாங்க. அன்பு சகோதரனே சகோதரியே, புரிந்து கொள்ளுங்க. நம்ம கபடமில்லாத உதடுகளினால் நம்ம ஜெபிக்கணும். தாவீது என்கிற தேவ மனுஷன் சொல்கிறார், சங்கீதம் பதினேழு ஒண்ணு, கர்த்தாவே என் நியாயத்தை கேளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளினால் நான் ஏறெடுக்கிற விண்ணப்பத்துக்கு செவிகொடும். என்ன அருமையான வார்த்தை என் அன்பு தேவஜனங்களே, கர்த்தருக்கு பிரியமான என் சகோதரனே சகோதரியே. தாவீது கபடமில்லாத உதடுகளிலே ஜெபிக்கிறாராம். அவர் சொல்றாரு, நான் ஒருவேளை ஒருவேளை பொய் சொல்றேன் நீங்க நினைச்சீங்கன்னா, அதே சங்கீதம் பதினேழு மூணில, ரா காலத்தில் என்னை புடமிட்டு பாரும், என்னிடத்துல ஏதாவது குறை குற்றம் இருக்குமான்னு. பாத்தீங்களா, எவ்வளவு தன்னை அவர் விலக்கி தன்னிடத்தில் இருக்கிற நீதி நியாயத்தை உண்மையை எப்படி எடுத்து சொல்கிறார் பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது மூணு என்ற வசனத்தை பாருங்கள். என் ஆத்மாவுக்கு என் பிராணனுக்கு பதிவு இருக்கிறவர்கள் அநேகர், கர்த்தாவே என்னிடத்திலே அக்கிரமமும் பாவம் இல்லை, ஆனாலும் பலவான்கள் கூட்டம் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது மூணுல எப்படி சொல்றார்? என்னிடத்துல அக்கிரமம் இல்லை, என்னிடத்துல பாவம் இல்லை. என் அன்பு சகோதரனே சகோதரி, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் பன்னெண்டு நாற்பத்தி எட்டிலே இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். என் சகோதரனே, என்னில் பாவம் உள்ளது என்று உங்களால் யாரால் சொல்லக்கூடும் என்று சொல்லியிருக்கிறார். சகோதரனே சகோதரியே, தாவீதை ஆண்டவர் எப்படி சொன்னாராம்? தாவீதின் குமார் என்று சொன்னாராம். இந்த தாவீதின் குமாரன் சொல்கிறார், நான் கபடமில்லாத உதடுகளிலே ஜெபிக்கிறேன். இன்னைக்கு ஜனங்களை பாருங்க, பொய் பேசுறது சகஜியம், பிறரை கோல் சொல்வது சகஜியம், உன்னை சொல்லிட்டு இல்லைன்னு சொல்றது, அதை தான் புரட்டு பேசுவது. புரட்டு நாவை கர்த்தர் வெறுக்கிறார், பொய் சொல்லும் நாவை அறுக்கிறார். என் சகோதரனே சகோதரியே, இப்படியெல்லாம் பேசிட்டு நீங்க இந்த வாயினாலே இந்த உதடினாலே போய் தேவனிடத்துல ஜெபம் செய்வீர்களானால் தேவன் எப்படி அதுக்கு செவி கொடுப்பார் சொல்லுங்க? கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, கபடமில்லாத உதடு, கபடமில்லாத வாய். ஆண்டவர் அப்படிப்பட்ட மனுஷனுடைய ஜெபத்தை நூறு சதவீதம் கர்த்தர் அங்கீகரிப்பார், கேட்டு பதில் கொடுப்பார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னு தான் கர்த்தருடைய ஆவினால நான் மூன்று மாதங்களாய் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். மூன்று மாதங்களாய் கொடுக்கிறேன் சகோதரனே சகோதரியே. ஏன் ஆண்டு ஜெபத்தை கேட்கலன்ட்டு போயிடாதீங்க. அவர் எப்படி கேட்பாருன்னு கத்துக்கொள்ளுங்க, அதுக்கப்புறம் உங்க ஜெபத்தை பண்ணுங்க. தேவன் சங்கீதம் அறுபத்தஞ்சு ரெண்டில் சொல்வது போல, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவாங்க. அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆனால் நீ ஜெபம் எப்படி செய்யணும், அவர் எப்படி கேட்கும் வண்ணமாய் நீ ஜெபிக்கணுன்றதுதான் கர்த்தருடைய ஆவினாலே உங்களுக்கு சில காரியங்களை போதிக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாருங்க, கபடம் இல்லாத ஜெபம், கபடம் இல்லாம. யோபு என்கிற தேவ மனுஷனை பாருங்கள். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து, யோபு ஜெபித்தார், கர்த்தர் அவருடைய சிறையிருப்பை மாற்றினாராம். யோபு ஜெபத்தை ஏன் ஆண்டு கேட்டார் நினைக்கிறீங்க? எதனால ஜெப எப்படி எப்படி ஜெபிச்சிருப்பார்னு நினைக்கிறீங்க? என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, யோபின் புஸ்தகம் யோபு சரித்திரம் ஆறு முப்பதை பாருங்கள். என் வாயில் அக்கிரமம் உண்டோ?
அவர் கேட்கிறாரு, என் வாயில அக்கிரமான வார்த்தையை நான் பேசியிருக்கிறேன்னா, என் வாயில அக்கிரமம் உண்டோ? என் வாய் என்ன பேச வேண்டும் என்று அது அறியாது இருக்குமோ? என்னத்தை பேசணும்னு அவர் அறிகிறார். என்னத்தை பேசணும், நம்முடைய வாயில என்ன பேசணும், ஏதை பேசணும் நம்ம அறியணும். வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு கடவுளுடைய சமூகத்துல போய் நீ ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த ஜெபம் எப்படி தேவன் கேட்பார்? சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாட்டும். யாக்கோபின் பொதுவான நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து என்ற வசனத்தை பாருங்கள். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? அந்த வேதம், கர்த்தருடைய வார்த்தை, தேவ தேவனை இந்த வாயினால் நாம் துதிக்கிறோம், அதே தேவ சாயல் உள்ள மனுஷனை நாம் சபிக்கிறோம். பத்து சொல்கிறது யாக்கோபு நிருபம் மூன்று பத்துல, சபித்தலும் துதித்தலும் ஒரே வாயில் உண்டாகிறது, அப்படி பிறக்கலாகாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்படியெல்லாம் செஞ்சிட்டு வந்து உங்க வாயினால உங்க உதடுகளினால தேவனை ஜெபிக்கும் போது தேவன் அந்த ஜெபத்துக்கு எப்படி செவி கொடுப்பார்? யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு முப்பத்தி ஒன்னு சொல்லுது, நம்மை நாம் நிதானித்தால் நியாயம் தீர்க்கப்படுவோம். உன்னையே நீ என்ன நீ என்ன பண்ற, என்ன செய்யற, எப்படி ஜெபிக்கிறன்றது நீ நிதானிக்கலனா தேவன் எப்படி அந்த ஜெபத்துக்கு செவி கொடுப்பார்? நீ கேட்கிற காரியத்தை எப்படி கர்த்தர் கைக்கூடி வர செய்வார்? எபேசியர் ஐந்து நான்கு என்ற வசனத்தை பாருங்கள். வம்பும் பரியாசமும் புத்தினமான காரியங்களை பேசுகிற சில மனுஷர்கள் இருக்கிறாங்க. இது யாருக்கு தகாதா? கிறிஸ்தவனுக்கு தகாது. வம்பும் புத்தினமான பேசும் பரியாசமும் தகாதவைகளே, துதித்தலே தகும் என்று எழுதியிருக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்படி தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டு நம் தேவ சமூகத்தில் வந்து நம் ஜெபத்தை எந்த வாயில சொல்லுங்க? இல்லையா, நான் மனுஷங்கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய் வச்சிருக்கிறேன், கடவுள்கிட்ட போய் ஜெபிக்கிறதுக்கு ஒரு வாய் உதரம் வச்சிருக்கிறேன், சண்டை போடுறதுக்கு ஒரு வாய் வச்சிருக்கிறேன், கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு ஒரு வாய் வச்சிருக்கிறேன், உதட வச்சிருக்கிறேன், தேவனிடத்துல போய் நான் ஜெபிப்பதுக்கு துதிப்பதுக்கு ஒரு வாயை வச்சிருக்கேன்னு சொல்லுங்க. நான் அங்கீகரிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், தேவனிடத்துல நான் பரிந்து பேசுகிறேன். இல்ல சகோதரனே சகோதரியே, நம் ஆண்டவர் நாணமுள்ளவர், தாம் ஒருவரே நாணமுள்ளவர். நம்முடைய சரீர அவயங்களில எது ரெண்டு இருக்கணும் எது ஒண்ணு இருக்கணும்னு தேவன் நியமிச்சிருக்கிறார். அதுல நமக்கு கொடுக்கப்பட்டது ஒரு வாய், ஒரு நாவு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த ஒரு உதடு ஒரு வாயில தேவனுக்கு நாம் எப்படி பிரியமா இருக்கணும்? என் நியாயத்தை கேளும் கர்த்தாவே, என் நியாயத்தை கேளும், என் கூப்பிடுதலுக்கு கவனியும், கபடமில்லாத என் உதடுகளில் நான் ஜெபம் பண்றேன். அதுதான் சங்கீதம் பதினேழு ஒண்ணுல தாவீது சொல்றார், கபடம் இல்லாத. அப்ப என்னுடைய உதடுகள்ல கபடம் இல்லை, கபடம் இல்லாத உதடுல நான் ஜெபம் பண்றேன், என் ஜெபத்தை நீங்க கேட்கணும். நீ அப்படி கேட்கவே இல்லை, அப்படி கேட்கவே தேவையில்ல சகோதரனே சகோதரியே. தேவன் நூறு சதவீதம் அந்த கபடம் இல்லாத ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார்.
யோபு சொல்றாரு பாருங்க, யோபு ஆறு முப்பதுல, என் வாயிலே அக்கிரமம் உண்டோ, நான் பேசும்போது என் வாயின் வார்த்தையை நான் நிதானிக்காமல் பேசிடணும் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேசுறவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. அப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் நீ மனுஷங்கிட்ட பேசலாம், தேவனிடத்துல போய் அப்படி செய்ய முடியாது. அப்படி பேசுகிற உதடு தேவனுக்கு பிரியமா இருக்குமோ? அதுதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், என் உதடு கபடமில்லாத உதடு, என் வாய் கபடமில்லாத உதடு வாய். என் சகோதரனே சகோதரியே பாருங்க, நாம் இப்படிப்பட்ட உதடுகள்னாலே ஜெபிப்பதனாலே தேவனுக்கு பிரியம் இல்லாத போயிடுவோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ரெண்டு என்ற வசனம் சொல்லுது, அவரிடத்துல பாவம் இல்லை, அவர் வாயிலே கபடம் இல்லையாம். நம்ம ஆண்டுடைய வாயின் வார்த்தையில ஒரு பொய் வராது, அவருடைய வாயில வஞ்சகம் இல்லையா. இன்னைக்கு ஒரு மனுஷன் பேச வந்தா வஞ்சகமா பேசுறான், சூட்சமமா பேசுறான். சங்கீதம் முப்பத்தி ஆறு ஒண்ணு சொல்லுது, துன்மார்க்குடைய துரோக பேச்சு உன் உள்ளத்துக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லுது. அப்ப அவன் பேசும் போதே வந்து தந்திரமாய் சூட்சமமாய் தான் வந்து பேச வரான். இப்படிப்பட்ட ச சூட்சமமாய் பேசுகிறவன், கபடத்தோடு பேசுறவன் எப்படி தேவ சமூகத்துல போய் ஜெபித்தா அவனுடைய ஜெபம் கேட்கப்படும்? நீ உண்மையுள்ள கிறிஸ்தவனா? தேவனுக்கு பிரியமான கிறிஸ்தவனா? இயேசு எப்படி கபடம் இல்லாத இருக்கிறாரோ, வஞ்சகம் இல்லாத உதடுகள் வைத்திருக்கிறாரோ, அப்படியே உன்னுடைய உதடும் என்னுடைய உதடும் இருக்கணும் சகோதரி சகோதரியே. அந்த ஜெபத்தை கர்த்தர் நூறு சதவீதம் கேட்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் பாருங்க, இந்த ஒவ்வொரு ஜெபத்துக்கும் தலைப்பு கூட நான் யோசித்து வைப்பதல்ல சகோதரனே சகோதரியே, ஆவியானவர் எனக்கு கொடுக்கிற அந்த தலைப்பு தான் உங்களுக்கு கொடுக்கிறேன். கபடமில்லாத ஜெபம் கர்த்தர் கேட்பார். கபடமில்லாத ஜெபம். என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, ஆண்டவர் பாருங்க, இந்த கபடில்லாத ஒரு காரியத்தை ஆண்டவர் புறாவினிடத்துல வைத்திருக்கிறார். புறாவை நமக்கு ஆவியானவராய் கர்த்தர் வைத்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் வசனத்தை பாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்கள். ஆவியானவர் புறாவை போல் தோன்றி வந்தாராம். அந்த புறாவை பார்த்து அந்த புறாவினுடைய குணத்தை கர்த்தர் சொல்கிறார். மத்தேயு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, சர்பத்தை போல் வினாவுங்கள், புறாவை போல் கபடற்றவளாய் இருங்க. ஒரு கபடமற்ற ஒரு உயிரினம், கபடமற்ற ஒரு ஜீவன் ஒரு புறா. அதனாலதான் பரிசுத்த ஆவியானவருக்கு அந்த புறாவை ஒப்பிட்டு வைத்திருக்கிறாங்க சகோதரனே சகோதரியே. நம்முடைய உள்ளம் கூட அப்படிதான் இருக்கணும், நம்முடைய உதடு கூட அப்படிதான் இருக்கணும், கபடமில்லாத உதடா இருக்கணும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தஞ்சு பத்தொன்பதை பாருங்கள். தேவன் நியாயத்தை பேசி யதார்த்தமானவர்களை நமக்கு அறிவிக்கிற கர்த்தரா.
யோசிச்சு வஞ்சகமாய் பேசுற மனுஷர்கள் போல அல்ல, ஆண்டவர் யதார்த்தமானவர்கள் நமக்கு போதிக்கிறவர், கத்துக் கொடுக்கிறவர். சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உங்களுடைய உங்களுடைய வாய், உங்களுடைய உதடு கபடத்தை பேசி அல்லது புரட்ட வார்த்தை பேசி அல்லது வஞ்சகமான வார்த்தையை பேசியிருக்குமானா உங்களை நிதானித்துக் கொள்ளுங்க. இனி அப்படிப்பட்ட வார்த்தையை பேசாதீங்க, கபடமுள்ள வார்த்தையை பேசாதீங்க. கோல் சொல்கிற வாயை நிறுத்துங்க, கோல் சொல்கிற நாவை நிறுத்துங்க. நீங்கள் இப்படியெல்லாம் செய்யாத இருந்து நிறுத்திட்டு இந்த சங்கீதம் பதினேழு ஒன்னின் படி என் கபடமில்லாத உதடில நான் ஜெபிக்கிறேன், நீங்க ஜெபத்தை கேளுங்கப்பான்னு சொல்லுங்க. அந்த இயேசு அப்பா உங்களுக்கு பதிலை கொடுப்பார். என் அன்பு சகோதரி சகோதரி, கர்த்தருக்கு பிரியமான jebamplus தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அதன்படி செய்யுங்க. இந்த பல லட்சங்களை போட்டு இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கு. சகோதரி சகோதரியே, ஏன் நினைக்கிறீங்க? நீங்கள் வீடுகள் இருந்தாலும் உங்களுடைய ஆவி பரிசுத்தமா இருக்கணும், உங்களுடைய எண்ணம் பரிசுத்தமா இருக்கணும். நீங்கள் வீடுகள்ல இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும்னு சொல்லி தான் உங்க வீடுகளுக்கே இந்த தொலைக்காட்சி நிலையங்கள் வருகிறது சகோதரி, நிகழ்ச்சிகள் வருது. அவ்வளவு பிரயாசப்படுகிற இந்த தொலைக்காட்சி காரியங்கள்ல உங்கள் ஆவி ஆத்மா காக்க கடவது. தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. நான் இப்போது ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த இயேசு மகராஜாவே, உன்னதமான தேவகுமாரனே, எங்களுக்காக வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பமே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறப்பா. இதோ இந்த நாளிலும் கூட கபடமில்லாத உதடுகளிலே ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் இந்த ஜெப குறிப்பாய், ஜெபத்தின் மகத்துவமாய் இதோ உமது அடியானுக்கு கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்கு நான் நன்றி செலுத்துறேன் கர்த்தாவே. இதை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிங்க, அன்பு தாய் தகப்பனுங்க, அல்லது ஊழியக்காரங்க, கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவரே இப்பொழுதும் கூட ராஜா ஒரு கபடம் இல்லாத புறாவை போல ஆண்டவரே மத்தேயு கர்த்தாவே மூணு பதினேழு அப்பா லூக்கா நாலு இருபத்தி ரெண்டில் எழுதியிருக்கிறது போல, அது பரிசுத்த ஆவியானவருக்கு இணையானது என்று எழுதியிருக்கிறது ஏசப்பா. அந்த புறாவை போல ஒரு கபடமில்லாத உதடு எங்களுக்கு தாங்க, உள்ளத்தை எங்களுக்கு தாங்கப்பா. இனி நாங்கள் செய்கிற ஜெபங்கள் உமக்கு பிரியமா இருக்கட்டும். சகல துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள், ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. உங்களுக்கு சமாதானம். ஆமீன்.